ப. நீலகண்டன் 2 அக்டோபர் 1916 3 செப்டம்பர் 1992 ஒரு tamil திரைப்பட இயக்குனராவார். திரைப்படங்களுக்கு கதை வசனங்களும் எழுதினார். திரைப்பட இயக்குனர் திரு ப. நீலகண்டன் என்பவரை பற்றி எவ்வளவு பேர் அறிந்திருப்பார்கள் என்று தெரியவில்லை. இவர் 1916ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி பழனியாண்டி பண்டாரம், அம்புஜம் இருவருக்கும் மகனாக பிறந்தவர். அம்பிகாபதி, திருடாதே ஆகிய இரு திரைப்படங்களை தயாரித்தார். மேலும் tamil, கன்னட திரைப்படங்கள் பலவற்றை இயக்கினார். அவற்றில் 1957இல் சக்கரவர்த்தி திருமகள் தொடங்கி 1976இல் நீதிக்கு தலைவணங்கு முதல் MGRஐ வைத்து 17 திரைப்படங்களை இயக்கினார். இதனால் MGRஇன் ஆஸ்தான இயக்குனர் என்ற புகழை பெற்றார். MGRஐ வைத்து இயக்கிய 17 திரைப்படங்களைத்தான் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சக்கரவர்த்தி திருமகள் MG Ramachandran, அஞ்சலி தேவி மற்றும் எஸ். வரலட்சுமி நடித்த 1957ஆம் ஆண்டு வெளியான திரைப்படமாகும். பி. ஏ. குமார் எழுதிய கதைக்கு பி. நீலகண்டன் இயக்கி இப்படம் 18 ஜனவரி 1957 அன்று வெளியானது. இப்படம் வெற்றிகரமாக ஓடி வசூல் சாதனை படைத்தது. ஜி. ராமநாதன் இசையமைத்துள்ளார். பாடல் வரிகள் Thanjai N. Ramaiah Das, K. T. Santhanam, Ku. Sa. Krishnamurthy, Ku. Ma. Balasubramaniam மற்றும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திருடாதே ப. நீலகண்டன் இயக்கி 1961ஆம் ஆண்டு வெளியான திரைப்படமாகும். இதில் MG Ramachandran, P. Sarojadevi, M. N. Nambiar ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் 23 மார்ச் 1961 அன்று வெளியாகி 100 நாட்கள் திரையரங்குகளில் ஓடியது. இப்படம் 1956ஆம் ஆண்டு வெளியான பாக்கெட் மார் இந்தி திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். ALS புரொடக்ஷன்ஸின் கீழ் பி. நீலகண்டன் மற்றும் வி. அருணாச்சலம் ஆகியோரால் இயக்கப்பட்டது. சின்ன அண்ணாமலையின் கதை மற்றும் வசனங்களை கண்ணதாசன் மற்றும் மா எழுதியது. படத்திற்கு இரண்டு தலைப்புகளுடன் வந்தார்: திருடாதே மற்றும் நல்லதுக்கு காலமில்லை. MG Ramachandran எதிர்த்தார். MG Ramachandran வற்புறுத்தலின் பேரில் பி. சரோஜாதேவி முன்னணி நடிகையாக நடித்தார். எஸ். எம். சுப்பையா நாயுடு இசையமைத்துள்ளார். பாடல் வரிகள் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், கண்ணதாசன், கு. ச. கிருஷ்ணமூர்த்தி, கு. மா. பாலசுப்ரமணியம், எம். கே. ஆத்மநாதன், முத்துக்கூத்தன் மற்றும் ரா. பழனிசாமி. என்னருகே நீ இருந்து பாடல் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்தது. ALS productions தயாரித்த முந்தைய படத்திற்காக இந்த பாடல் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த படத்தில் நீளம் காரணமாக பயன்படுத்தவில்லை. எஸ். எம். சுப்பையா நாயுடு அனுமதியுடன் அந்த பாடலை இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்கிறார் தயாரிப்பாளர் ஏ. எல். சீனிவாசன். இருப்பினும் தலைப்பு விஸ்வநாதன் ராமமூர்த்திக்கு வழங்கப்படவில்லை. நல்லவன் வாழ்வான் 1961ஆம் ஆண்டு வெளியான திரைப்படமாகும். இந்தி திரைப்படம் அண்ணாதுரை அவர்களின் எழுத்தில் பி. நீலகண்டன் இயக்கத்தில் உருவாக்கப்பட்டது. எம். ஜி. ராமச்சந்திரன், ராஜசுலோச்சனா மற்றும் பலர் நடித்திருந்தனர். இப்படம் பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவன் அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்க சிறையிலிருந்து தப்பிக்கிறார். இதுவே நல்லவன் வாழ்வான் திரைப்படம். தப்பிக்கிறார். இதுவே நல்லவன் வாழ்வான் திரைப்படம். எம். ஜி. ராமச்சந்திரனுக்கு 50வது திரைப்படம் ஆகும். எம். கே. ஆத்மநாதன் மற்றும் வாலி ஆகியோரின் பாடல் வரிகளுடன் டி. ஆர். பாப்பா இசையமைத்துள்ளார். வாலி பாடல்கள் எழுதிய எம். ஜி. ராமச்சந்திரன் முதல் திரைப்படம் இதுவாகும். இப்படம் 31 ஆகஸ்ட் 1961 வெளிவந்து மற்றும் வசூல் ரீதியாக 80 நாட்கள் திரையரங்கில் ஓடியது. கொடுத்து வைத்தவள் 1963ஆம் ஆண்டு ப. நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் MGR, E. V. Saroja மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இது 9 பிப்ரவரி 1963 வெளியிடப்பட்டது. இசையமைப்பாளர் கே. வி. மகாதேவன். காவல்காரன் 1967ஆம் ஆண்டு வெளிவந்த உளவு ஆக்ஷன் திரைப்படமாகும். பி. நீலகண்டனால் இயக்கப்பட்டது மற்றும் ஆர். எம். வீரப்பனால் தயாரிக்கப்பட்ட படம். இத்திரைப்படத்தில் எம். ஜி. ராமச்சந்திரன் மற்றும் Jayalalithaa, M. N. Nambiar, S. A. Asokan, Sivakumar மற்றும் நாகேஷ் ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். 7 செப்டம்பர் 1967 வெளியிடப்பட்டு மாபெரும் வெற்றி பெற்ற படம். இப்படம் இந்தியில் ரக்வாலா 1971 என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. கண்ணன் என் காதலன் 1968ஆம் ஆண்டு பி. நீலகண்டன் இயக்கியது. ஆர். எம். வீரப்பன் தயாரித்து எம். ஜி. ராமச்சந்திரன், ஜெயலலிதா மற்றும் வாணி ஸ்ரீ நடித்துள்ளனர். இது 25 ஏப்ரல் 1968 வெளிவந்தது. எம். எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். கணவன் 1968ஆம் ஆண்டு வெளிவந்த tamil திரைப்படமாகும். பி. நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் MGR, ஜெயலலிதா, சி. வசந்தா மற்றும் பலரும் நடித்திருந்தனர். ஆகஸ்ட் 15, 1968 அன்று வெளிவந்தது. இந்த திரைப்பட கதை இரண்டு கதைகளால் ஈர்க்கப்பட்டது. ரஷ்ய நாவலான உட்கட்டர் மற்றும் வில்லியம் ஷேக்ஸ்பியரின் ஆங்கில நாடகமான the taming of the shrew. M. S. Viswanathan இசையமைத்துள்ளார். மதுரையின் தங்கம் திரையரங்கில் படம் வெளியான போது கேட் இடிப்பு மற்றும் நெரிசல்கள் ஏற்பட்டதால் 3 பேர் உயிரிழந்தனர். இப்படம் இந்தியில் அக்ரி நிஷான் என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. மாட்டுக்கார வேலன் ப. நீலகண்டன் இயக்கி 1970ஆம் ஆண்டு வெளிவந்த அதிரடி திரைப்படமாகும். இது 1966ஆம் ஆண்டு வெளியான எம்.ஏ. தமன்னா என்ற கன்னட படத்தின் ரீமேக் ஆகும். இப்படத்தில் எம்.ஜி. ராமச்சந்திரன், ஜெயலலிதா, லக்ஷ்மி ஆகியோர் நடிக்க எஸ்.ஏ. அசோகன் வில்லனாக நடித்திருந்தார். இது 14 ஜனவரி 1970 அன்று வெளிவந்து 100 நாட்கள் ஓடியது. கே.வி. மகாதேவன் இசையமைத்த இப்படத்தில் பாடல்கள் எழுதியவர்கள் கவிஞர் கண்ணதாசன் மற்றும் கவிஞர் வாலி. என் அண்ணன் 1970ஆம் ஆண்டு வெளிவந்த கிரைம் த்ரில்லர் திரைப்படமாகும். இது பி. நீலகண்டன் இயக்கியது. எம்.ஜி. ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா நடித்துள்ளனர். இந்த படம் 1967இல் வந்த பூலா ரங்கடு என்ற தெலுங்கு திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இது ஏ.ஜே. குரோனின் நாவலான பியாண்ட் this place அடிப்படையாக கொண்டது. இது 21 மே 1970 அன்று வெளியிடப்பட்டது. மேலும் திரையரங்குகளில் 100 நாட்கள் ஓடியது. குமரி கோட்டம் பி. நீலகண்டன் இயக்கத்தில் 1971ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். இப்படத்தில் எம்.ஜி. ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா ஆகியோர் நடித்துள்ளனர். Lakshmi, Sachu, S. A. Asokan, V. K. Ramasamy, R. S. Manohar மற்றும் சோ. ராமசாமி ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். இது 26 ஜனவரி 1971 அன்று வெளிவந்தது. நீரும் நெருப்பும் 1971ஆம் ஆண்டு பி. நீலகண்டன் இயக்கிய திரைப்படமாகும். இதில் எம்.ஜி. ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா நடித்திருந்தனர். ஆர்.எஸ். மனோகர், தேங்காய் சீனிவாசன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். அலெக்சாண்ட்ரே டுமாஸ் எழுதிய 1844ஆம் ஆண்டு பிரெஞ்சு நாவலான தி கோர்சிகன் பிரதர்ஸை அடிப்படையாக கொண்டது. இப்படம் ஹிந்தியில் கோர் அவுர் காலா என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. ஒரு தாய் மக்கள் 1971ஆம் ஆண்டு வெளியான காதல் நகைச்சுவை திரைப்படமாகும். இது பி. நீலகண்டன் இயக்கியது. M G. Ramachandran, M. N. Nambiar, Jayalalithaa மற்றும் ஆர். முத்துராமன் நடித்திருந்தனர். 1964ஆம் ஆண்டு வெளிவந்த ஹிந்தி திரைப்படமான ஆயி மிலன் கி பேலாவின் ரீமேக் ஆகும். இப்படம் 9 டிசம்பர் 1971 அன்று வெளியானது. சங்கே முழங்கு 1972ஆம் ஆண்டு வெளியான த்ரில்லர் திரைப்படமாகும். பி. நீலகண்டன் இயக்கியது. இதில் M G. Ramachandran, S. A. Asokan, Lakshmi, So. Ramasamy மற்றும் பலர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்தில் கமல்ஹாசன் தனது நடன உதவியாளராக கே. தங்கப்பனிடம் பணிபுரிந்தார். இது பெங்காலி திரைப்படமான சிப்பன் மிருத்யுவின் ரீமேக் ஆகும். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். ராமன் தேடிய சீதை 1972ஆம் ஆண்டு வெளியான காதல் திரைப்படமாகும். இது பி. நீலகண்டனால் இயக்கப்பட்டது. எம்.ஜி. ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா நடித்துள்ளனர். 1969ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான கந்தோண்டு ஹென்னாரு படத்தின் ரீமேக் ஆகும். இப்படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை படைத்தது. சிறந்த நடிகைக்கான tamilnadu cinema ரசிகர் விருதை வென்றார் ஜெயலலிதா. நேற்று இன்று நாளை 1974ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். பி. நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் MGR, மஞ்சுளா மற்றும் லதா நடித்துள்ளனர். இது 12 ஜூலை 1974இல் வெளியிடப்பட்டது.
மேலும் 150 நாட்கள் திரையரங்குகளில் ஓடியது. இத்திரைப்படத்திற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார். நெருங்கி நெருங்கி பழகும்போது என்ற பாடலுக்கு மட்டும் கே.வி. மகாதேவன் இசையமைத்தார். இந்த படத்தை நடிகர் எஸ்.ஏ. அசோகன் தனது அமல்ராஜ் பிலிம்ஸ் பேனரில் தயாரித்துள்ளார். நினைத்ததை முடிப்பவன் 1975ஆம் ஆண்டு பி. நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த அதிரடி திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் MGR, Manjula, Latha, Saradha, M. N. Nambiar, S. A. Asokan, Thengai Srinivasan மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இதில் காந்திமதி MGRக்கு அம்மாவாக நடித்திருந்தார். MGR இரட்டை வேடங்களில் நடித்திருக்கும் இத்திரைப்படத்தில் வில்லன் நடிகர்கள் எல்லோரும் நல்லவர்கள். ஏனென்றால் இதில் MGRே வில்லனாகவும் நடித்திருந்தார். இது 1970ஆம் ஆண்டு வெளியான இந்தி திரைப்படமான சச்சா ஜூதாவின் ரீமேக் ஆகும். இப்படம் மே 1975இல் வெளியிடப்பட்டது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திற்கு வசனம் எழுதிய ஆர்.கே. சண்முகம் அவர்கள் இத்திரைப்படத்திற்கு வசனம் எழுதியிருந்தார். நீதிக்கு தலைவணங்கு 1976ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். இது பி. நீலகண்டன் இயக்கியது. இதில் எம்.ஜி. ராமச்சந்திரன் மற்றும் லதா நடித்துள்ளனர். இது 1973ஆம் ஆண்டு வந்த நேரமூஸ் ஷா என்ற தெலுங்கு படத்தின் ரீமேக் ஆகும். இப்படம் 18 மார்ச் 1976 அன்று வெளியாகி இத்திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்றது. திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை படைத்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். நா. ராமச்சந்திரன் தனது கவிதைகளால் ஈர்க்கப்பட்ட பிறகு காமராசன் இந்த படத்தின் மூலம் பாடலாசிரியராக அறிமுகமானார். இந்த பச்சை கிளி போன்ற பாடல்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. நன்றி, வணக்கம்.